ம மரம் வைக்க ஆரம்பிச்சிங்க. அந்த மரங்களை இப்போ ஒவ்வொன்றா எத்தனை மரங்கள் இருக்குது, எத்தனை வெரைட்டியான மரங்கள் இருக்குது, கஜாக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, கஜாக்கு பின்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த மரங்கள் இத்தனை மரங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஒவ்வொன்றா காமிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம டீப்பாக பேசிக்கலாம்.
சரி,
நீங்கள் வேணுமா இப்போ நான் டீப்பாக சொல்லுங்கள், நான் வேணால் கூட ஒன்றும் கட் பண்ணிக்கிறேன்.
கட் பண்ணிக்க.
சரி சொல்லுங்கள் மச்சான்.
இப்போ ஆக்சுவலாக இது வந்து கலாக்காயின்னு சொல்கிறது.
இப்போ நம்ம நிற்கிற மரத்தின் பேர் என்ன? கலாக்காய்.
கலாக்காயின்னு சொன்னால் இது அதான் பூ இந்த இருக்குது பாருங்கள்.
ஆ, அதோட பூ அதெல்லாம் எப்படி காமி.
இது மே மாதம் தான் பழுக்கும். இப்போ பூத்துருச்சு, மார்ச்சில் பூக்க ஆரம்பிச்சதுங்க.
சரி.
மே மாதம் ஏப்ரலில் காய்ச்சி மே மாதத்தில் உங்களுக்கு பழம் வருங்க.
ஆ சரி
இந்த கலாக்காய்னா நிறையா பேருக்கு தெரியாது.
சரி.
அதனால் சும்மா உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம்
நம்ம பேக்கரியில் ஸ்வீட் ஸ்டாலில் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம்ல, ப்ளம்ஸ்ன்னு இது செரின்னு சொல்லி ஒரு பழம் ப்ரௌன் கலரில் செரி செரின்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவோம் சின்ன பிள்ளையிலலாம் எல்லாமே. அந்த செரி பழத்தோட தாய் இதுதாங்க.
கலாக்காய். இந்த செடி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? எப் எப்போ வச்சது இது?
இது இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வச்சதுங்க.
வச்சது.
திருவனந்தபுரத்தில் பக்கத்தில் பாரசாலான்னு ஒரு இடம் இருக்குது.
ம் பாராசாலா ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு பூக்க ஆரம்பிச்சிருச்சு இது.
பாரசாலா. ஆமாம், ஏழு எட்டு வருஷம் ஆச்சு.
ஏழு எட்டு வருஷம் ஆச்சுல. ஆ,
இது மூணு வருஷமாக இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குது.
காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
காய்ச்சி இனிப்பும் புளிப்பும் கலந்தது.
சுவை எப்படி இனிக்குதா? அப்படி நிறம்
நிறம் வந்து நல்ல pink colour, dark pink colour.
அப்புறம் அவன் சோசிரப்பு போட்டுறது தான் அந்த. சரி.
ஆமாம், சே கேக்கில் எல்லாம் அலங்காரத்துக்கு வைக்கிறாங்கல்ல, அந்த இது இந்த பழம்தான்.
ஆ ஆ சரி சரி
இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயம்.
சரி சரி. மரம் நம்பர் ஒன்று ஒன்று.
மரம் இது ஒன்று.
சரி வாங்க.
இது இது ஆக்சுவலாக மரத்துலேயே பார்த்தீங்கன்னா மூ மூணு நாலு வகையான மரங்கள் வளர்க்கலாங்க.
மரங்களை. ம்
ஒன்று வந்து நம்ம வீடு கட்டுறது, உழவு ஓட்டுறது, அந்த காலத்துலேருந்து நம்மளோட பயன்பாட்டுக்கு உள்ள மரங்கள், அது டிம்பர் வுட்டு ட்ரீஸ்ன்னு சொல்கிறதுங்க.
ம் ம்
ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளோட பசியை போக்க நம்மளுக்கான உணவு தரக்கூடிய
ம் ம்
பழங்கள், மா, பலா, வாழை, சப்போட்டா, சீத்தா, சாத்துக்குடி, இது மாதிரி நம்ம இது உள்ள அது ஒரு வகையான மரங்கள். மூணாவது பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தீவனங்கள் கொடுக்குற மாதிரி சில சில மரங்கள் இருக்குது. அகத்திக்கீரை நிறையா இருக்குது அது மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, மூலிகை. மூலிகைன்னா இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா தாண்டிக்காய் இருக்குங்க, வெப்பாலை இருக்குது, அந்தி மந்தாரை. அந்தி
அந்த மரத்துக்கெல்லாம் கிட்ட கிட்ட போய் காமிச்சிக்கோ நம்ம.
ஆ காட்டுறேன் காட்டுறேன் எல்லாம்.
சரி மச்சான். இப்போ இதுக்கு அடுத்த மரம் என்ன மரம் காமிக்க போகிறீங்க?
நுணா மரம்னு பேருங்க. இது சர்வரோக நிவாரணி.
நுணா. சரி சரி.
வாங்க அந்த மரத்தையும் பார்க்கலாம்.
இந்த மரத்தின் பேர் என்ன மச்சான் சொல்லுங்கள், அது பேர் என்னன்ட்டு.
இந்த மரம் பார்த்திங்கன்னா நுணான்னு சொல்கிறதுங்க.
சரி.
இப்போ நீங்கள் மெடிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா டிவைன் நோனின்னு சொல்லி ஒரு பிராண்டில் விற்கிறாங்க.
ஆ
இது வந்து நம்ம மொத்த உடம்புக்கும் நம்மளோட உடம்புல இருக்க எல்லா விதமான விஷயத்துக்கும் இது பாதுகாப்பாக இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான ஹெர்பல் இது.
ஆ ஆ. ம்.
இது நுணாங்கிறது.
மஞ்சள் மிளகு அதே ஃபேமிலி சேர்ந்ததா?
ஆ, மஞ்சள் மணா தான். நுணாங்கிறது மஞ்சள் நுணாங்கிறது ஒன்று தான்.
ஆ.
அது வந்து காட்டுலேருந்து நம்ம மண்ணில் தன்னால் முளைச்சி வருங்க.
சரி.
நீங்கள் மஞ்சள் நுணா பார்த்தீங்கன்னா அதிகமாக குருவிகள் ப பறவைகள் நிறையா சாப்பிடும்.
சரி.
ஏன்னா அதுக்கு உடல்நிலைக்கு என்ன சத்து தேவை, எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியும்.
ம். ம். சரி.
அதனால் அதை போய் விரும்பி சாப்பிடும். இது
ஒரு காய் காயையும் பழத்தையும் கா காய் இருக்குன்னு நினைக்கிறேன் அவன் தலைக்கு மேலே.
காய் இருக்குது இருக்கு.
இந்தா இருக்கு பாருங்கள். இது காய் பிஞ்சு.
ஆமாம், இது இது பிஞ்சுங்க. பிஞ்சு இன்னும் இல்லை, இதே இதில் கொஞ்சம் வெ வெள்ளடையாக இருக்கும்.
ஆ, பழுத்துச்சுன்னா கருப்பு கலர் வந்துடுமா? வெள்ளடையாக இருக்கும்.
ஆனால் இது வந்து நம்ம மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் மாதிரி சாப்பிட முடியாதுங்க.
ம். ம்.
இது கொஞ்சம் வாடை வரும்.
வாடை அடிக்கும். ம்.
இதுக்கு வந்து சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஃபெர்மெண்டேஷன் பண்ணி ஜூஸ் மாதிரி குடிக்கிறாங்க.
ம். ம். சரி.
இது உடம்புல இந்த பொருளுக்கு இந்த இப்போ இப்போ நமக்கு தலைக்கு இல்லை காலுக்குன்னு கிடையாதுங்க.
ம். ம்.
உடம்புல உள்ள மொத்த இதுக்குமே இது சர்வ ரோக நிவாரணியாக அது செயல்படுது.
ம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது முள் சீத்தாங்க.
முள் சீத்தா. சரி வாங்க.
முள் சீத்தாங்கிறது
இப்போ நீங்கள் சொன்னது வந்து இதெல்லாம் நம்ம உண்ணக்கூடிய பழங்கள், மருத்துவ குணமுள்ள பழங்கள்.
உண்ணக்கூடிய. இப்போ நான் நம்ம ப நான் இப்போது காட்டுறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறது முழுக்கவே மனிதர்களுக்கு ஏற்ற, மனிதர்களோட பசியை போக்குற, மனிதர்களுக்கு ஆரோக்கியத்தை தர்ற அந்த வகையான மரங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது.
ஆ. சரி. ம். ஆ. சரி சரி.
அடுத்து
இப்போ இந்த இந்த இடத்துக்குள்ள நம்ம நம்ம ஒன்று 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 மரங்களை வச்சுருக்கீங்க, சாப்பிட்ற மரங்களை வச்சுருக்கீங்க, உட்கொள்ளும் ம பழம் பழங்கள்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம மனித தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக உள்ளது.
ம். சரி. இது என்ன மரம்?
இதுதான் முள் சீத்தான்னு பேருங்க.
சரி.
இதுவும் கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும்.
சரி.
ஆனால் மிகப்பெரிய ஹெர்பலுங்க.
ம்.
எப்படின்னா உங்களுக்கு கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இந்த பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப அந்த கேன்சரோட வீரியத்தை குறைக்கும்.
ம். ம்.
அதுலேருந்து சில பேருக்கு வெளியிலே வந்திருக்காங்கன்னு மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க.
ம்.
பட்டு நம்ம ரிசர்ச்செல்லாம் பண்ணுறது இல்லைங்க.
ம்.
நம்ம என்ன பார்க்குறோம், கேட்குறோம், படிக்கிறோம்.
ம்.
நம்மளுக்கு இது இது வந்து கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப சிறந்த நிவாரணம்னு சொல்லியிருக்காங்க, நிவாரணியாக இருக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜென்ரலாகவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுத்துச்சுன்னா ஏன் இனிப்பு நல்லா இருக்கும்.
இனிப்பு நல்லா நல்லாயிருக்கும் இனிப்பு. ம்.
கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நார் உள்ள மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி.
இதுக்கு விற்பனை வாய்ப்பும் கூட.
இதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு யா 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 யாரும் சொல்லி வச்சதா, நீங்களாக ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
இப்போ நகரப்பகுதியில் வந்து இல்லை, இதை அது என்னென்னா எனக்கு இயற்கையாகவே மரம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது மாதிரி என்னோடய தேடுதல், நான் எந்த ஊருக்கு போனாலும் வெளியில் ஒரு ஊருக்கு புதுசாக ஒரு ஊருக்கு போனேன்னா அந்த ஊரோட பேரை சொல்கிற மாதிரி அங்கேருந்து ஏதாவது ஒரு கன்றை வாங்கிட்டு வர்றது.
ம்.
இப்போ நான் இங்கே இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே எல்லாம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மரக்கன்று வாங்கிட்டு வந்ததுங்க.
சரி.
அது காரணம் என்னென்னா இந்த ஊரில் இது போனோம் அந்த ஞாபகார்த்தமாக.
ஞாபகம் ஞாபகத்துக்காண்டி. சரி.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது ரொம்ப கம்மிங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புயல் அடிச்சதுங்க, கஜா புயல்னு. அதில் மோஸ்ட்லி எல்லாம் சாஞ்சு போச்சு. அதில் மிச்சம் மீதாரி இருக்கிறது இதுதாங்க. இன்னமும் ஒரு இருபது வெரைட்டி கிட்ட இருக்குது, நான் காட்டுறேன்.
சரி. இப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிற மரம் பேர் என்ன மச்சான்?
அது வந்து செரி செரிப்பழம்னு சொல்கிறது.
ஆ.
இதுவும் அதுவும் இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன குட்டி ஆப்பிள் மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி இருக்குமா?
சிகப்பு கலரில் வரும்.
ம்.
ஆ, இதான் சின்ன ஆப்பிள் மாதிரி இருக்கும். இது இன்னும் ரெட்டிஷாக வரும்.
அது காம்பை பிடிச்சி காமிங்க.
அது காம்பு இல்லை.
இந்த இதை ஆ
இது வந்து அரக்காய்ங்க. இதில் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தி இருக்கும்.
புரியுது. அந்த சேப்பு போடுங்க. ஆ.
நல்லா பழுத்துச்சுன்னா ஆமாம், தண்ணி சத்து நிறையா இருக்கும்.
தண்ணி சத்து நிறையா, தண்ணி நிறையா இருக்கும். அது வெறும் வேலை வெறும் வேலை சாப்பிட்லாம்.
ஆமாம், அப்படியே சாப்பிட்றது தான்.
ம்
இது ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷில் நம்ம மரத்துலேருந்து பறிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம்.
ம் ம்.
இது செரி.
சரி.
இன்னும் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ராம் சீதா.
ராம் சீதா. ராம் சீதாங்கிறது என்ன, எதுக்கு அந்த மாதிரி பேர்?
மொத்த சீத்தாவில் மூணு வெரைட்டி இருக்குங்க நம்மள்கிட்ட.
சரி சரி சரி.
இது வந்து முள் சீத்தாங்க, இன்னொன்று நம்ம நாட்டு சீத்தா.
நாட்டு ராம் சீதா காமிங்க.
ராம் சீதாங்கிறது அடுத்து நம்ம பார்க்க போகிறோம்.
சரி.
இதை சொல்லிடவா? இல்லை, அதை சொல்லிட்டு வருவோம்.
பேர் என்ன?
இது பேர் ராம் சீதா.
ராம் சீதா.
ஆமாம்,
ஏன் ராம் அண்ட் சீதான்னு வருது?
அது அது ஒரு வெரைட்டி, நமக்கு அவ்வளோ தூரம் தெரியலை.
சரி.
ஆனால் இது சைஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க.
ஆ சரி. அது சைஸு காய் கிடக்காதுல்ல?
அந்த மேலே இருக்குது பாருங்க, இப்போ தான் தேறிக்கிட்டு இருக்கு.
இதை வச்சு எத்தனை மரம் எத்தனை வருஷத்துக்கு கன்று இது?
இதெல்லாம் ஆறு ஏழு வருஷம், எல்லாம் ஒரே சீசன் தான். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
இல்லை, வீடியோவில் கிளியராக வரல. அது
அதான் அதுதான் வராது இப்போ, வெயில் இல்லை.
அது பச்சையமாக இருக்கா? சரி, பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டு கிடக்கு.
ஆ,
உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியலை நண்பர்களே. இருந்தாலும் ஆ அந்த இருக்குது, இந்தா இருக்குது, பார்த்துட்டேன். இந்தா இருக்குது. அதான் பாருங்க, ரெண்டு இருக்குது பாருங்கள். அது சுவை எப்படி இருக்கு மச்சான் அது?
எது அது அது அருமையாக இருக்கும்.
சரி சரி சரி. ஏழு வருஷத்தில் காய்ச்சிரும்.
ஆ ஸ்வீட். ஆ, நார்மல் விதைக்கன்று தான்.
ஹைப்ரிட்லாம் சும்மா நார் நார்மலான கன்று. ஆ சரி சரி. அடு சரி.
ஏழு வருஷமே அதிகம், அஞ்சாறு வருஷத்தில் காய்ச்சி
பழங்களோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா மாவாக இருக்குமா? மாவாக இருக்குமா?
நல்லா நம்ம நம்ம நாட்டு சீத்தா மாதிரியே தான் இருக்கும்.
சரி சரி சரி.
அது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
அடுத்தது நாட்டு சீத்தா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், நாட்டு சீத்தாவும் இங்கே இருக்குது.
வேறு ஏதாச்சும் வெரைட்டி வச்சுருக்கீங்களா? சரி, அது வேண்டியதில்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடியில் ரெண்டு வகை வச்சுருக்கேன்.
வேறு? சரி.
ஒன்று பெரிய சாத்துக்குடி, இன்னொன்று பல்பி ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்க சின்னதாக இருக்கும்.
ம்
இப்போ இது இந்த இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம் ம்.
அது ரெண்டுமே இதே ஃபீல்டில் இருக்குது. நம்ம அடுத்து அதை பார்க்கலாம்.
சரி, வாங்க போவோம். ஆ.
இப்போ இந்த தென்னை மரம் வளர்ந்ததுனால இதுக்கு நிழல்
இப்போ இது மேலே ஓ இந்த சிலந்தி கூடு கட்டுது, அது வந்து நீங்கள் தட்டிவிட மாட்டீங்களா?
ஆ
அது
அது அது வேண்டாம், அது இயற்கை.
இயற்கை அது
இயற்கை சிலந்தி கூடு கட்டுறது நமக்கு நல்லது தானே.
நல்லதுதானா?
இதுக்கு வர்ற வேறு பூச்சிகளை அது சாப்பிட்டு உயிர் வாழும்.
சரி சரி.
நமக்கு ஒரு நன்மை செய்கிறது எல்லாமே.
இந்த செடியில் இலையெல்லாம் சுருட்டி விடுதே,
இல்லை, சிலந்தியால் சுருட்ட முடியாது.
சுட்ட முடியாது.
அந்த வலையாக பின்னுமே ஒழிய சிலந்தியால் சுருட்ட முடியாது.
ஆ சரி சரி சரி. இது பழம் இப்போ காய்ச்சிருக்கா ஆல்ரெடி? பழம் காய்ச்சி
இது வந்து மூணு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஏழு கிலோ நாற்பத்தொம்போது கிலோ.
அடேங்க படம் இதா இப்போ ஏன் நல்லா ஆகி போச்சா?
ஆமாம், இது மூணு வருஷம். இப்போ வந்து இந்த புயலில் இங்கே இருந்த மரம் விழுந்துருச்சுங்க. இப்போ புதுசாக வச்ச கன்றுங்கிறதுனால இது வளரும் பொழுது இதுக்கு சூரிய ஒளி கிடைக்கல.
சரி, கிடைக்கும் போது நல்லா இருந்துச்சு.
இது எல்லாமே வெப்பமண்டலத்து பகுதியில் வளரக்கூடியது.
சரி சரி ஓகே
சூரிய ஒளி கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் எனக்கு அது ஈல்டிங் வரல. பார்ப்போம், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். இந்த மரம் வந்து வளர்ந்து போனால் தான் இனி எனக்கு பழையபடி அது கிடைக்கும்.
சரி,
இது போக பல்பி ஆரஞ்சுன்னு ஒன்று இருக்குது.
அதை காமிங்க பார்ப்போம்.
இதுவும் நிழல்னால காய்க்கல,
நல்லா காய்க்கலாம் போது காய்ச்சிருந்துச்சு.
நல்லா காய்ச்சிருந்துச்சு, தடை தடையாக பொட்டி கிடக்கும்.
அப்புறம் தென்னை மரத்தை நெருக்கி நெருக்கி நட்டிங்க. மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி, சரியா, மக்களை மூளை சலவை செய்து விற்கப்படும் மரச்செடிகள்.
ம் ம்
இன்றைக்கி சொல்கிறான் மகாகனிங்கிறான், காயாங்கிறான், தேக்குங்கிறான், படாக்குங்கிறான், சந்தனங்கிறான், காயா வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு விற்கிறங்கிறான், ஐம்பது லட்சம் விற்றேங்கிறான். எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்ன நீங்கள் இப்போ மரம் வைக்க வச்சு எத்தனை வருஷத்துக்கு ஆக போகுது? இப்போ நான் இங்கே என்ன என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களா மரம் வச்சு வச்சுருக்கீங்க, டெம்பர் வேலி மரம் வச்சுருக்கீங்களா?
பத்தம். ஆமாம்
இப்போ உங்களுக்கு அதோட முட்டை விடுற கோழி தான் அதோட அதோட பின்னெரிச்சல் தெரியும்னு ஒரு பழமொழி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மரங்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ உங்கள் சொன்ன மரங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது இருக்குது பெரிய பெருவகை மரமாக இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
அதை அதை விற்பனை வகை எப்படி இருக்குது? அது இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா? செடிகள் வந்து இப்போ நீங்கள் விலை கூட கொடுத்து வளர்ந்த செடிகளை வாங்கி வச்சா தான் மரம் பெருசாக ஜல்தி ரொம்ப ஈல்டுக்கு வரும். சின்னங்கிற செடிகள் வச்சா வேகமாக ஈல்டுக்கு வராது, நோய்வாய்ப்பட்டு செத்து போகும் அப்படின்னா நிறையா இதெல்லாம் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? அதை பற்றி சொல்ல முடியுமா?
அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஃபெமிலியராக பேசப்படுறது சந்த். இன்றைக்கி மார்க்கெட்டில் மக்கள்கிட்ட ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய மரங்கள்னு பார்த்தீங்கன்னா சந்தன மரம், அடுத்தது செம்மரம், அடுத்து வேங்கை, மகோகனி, மாஞ்சி.